புலிப்பாணி நேயர்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். இப்போ இந்த L4 L5 சரி செய்யக்கூடிய ஒரு காட்சியை நேரடியாக பார்க்குறீங்க. இதை கவனமாக பாருங்கள், பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. இதுக்கப்புறம் நீங்கள் தான் தனக்குத்தானே மருத்துவம் நீங்களே பண்ணிக்கலாம். என்னுடைய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கடைசி வரைக்கும் ஸ்டிக் பண்ணாத பாருங்கள். இதனால் வீடியோ போடல உங்களுக்கு, அதனால் சரி இப்போது ஒரு நல்ல ஒரு வீடியோ உங்களுக்கு எப்படி என்ன பண்ணுறேன் அப்படின்றத கொஞ்சம் கவனமாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நான் என்ன செய்கிறேன்னு உங்களுக்கு புலப்படும். உங்களுக்கு அந்த தண்டுவடை பாதிப்பு ஏற்படுதுன்னா அந்த காலெல்லாம் பிடிச்சி அப்படியே இழுக்கும், அந்த நரம்பு அப்படியே பிடிச்சி இழுக்கும். அப்படியே வலி தாங்க முடியாது, வலியே பொறுக்க முடியாது, நடக்க முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் ஐயாவுக்கு ஈரோடு வந்திருக்காங்க. இது ரொம்ப அற்புதமான இந்த மயில் தைலம், நல்ல மயில் தைலத்தை போட்டு நல்லா உங்களுக்கு சிறப்பாக இந்த வலியெல்லாம் கை கால் செயலிழந்ததெல்லாம் சரியாக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தைலம் இது. நல்ல தைலம் இது. இது வந்து அப்படியே வெண்ணெய் மாதிரி தான் இருக்கும். தேய்க்க தேய்க்க உடம்பு சூட்டிலேயே இது அப்படியே அப்படியே இலகிட்டே இருக்கும். இது வலியெல்லாம் பண்ணி போக்கக்கூடியது. இது பாஷான தைலம். இது இது பனிகாலங்கிறதுனால ரொம்ப உறைஞ்சி போச்சு. அந்த மருந்துகள் அதில் இருக்கிறது அந்த அளவுக்கு உறைய செய்யக்கூடிய ஒரு மருந்து. சாதாரணாலே உறைஞ்சிரும். இது பனிநாள் சொல்லவா வேணும். பாருங்க மக்களே.